மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. டிசம்பர் மாதம் வந்தாலே நமக்கு என்ன, இந்த கார்த்திகை தீபம் ஒரே ஒரு பக்தி பரவசம். எப்பா இங்கே என்ன வேணால் பண்ணுங்கப்பா, எவ்வளோ வேணாலும் என்னை புரட்டுங்கப்பான்னு நம்ம ஆன்மீகத்தின் மீதான ஒரு நாட்டத்துக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பர்ன்ற மாதிரி இந்த டைம் பீரியடில் உங்களுடைய ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாத நேரங்களில் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. குழந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகிறது, எல்லாமே ஓவரால் சூப்பருங்க. ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை ஏதாவது பெரிய முதலீடுகளை கொண்டு போய், ஏன்னா பணம் அப்படிங்கிறப்போ வந்து தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வைப்படும் போது இந்த ஆசைகள்லாம் வரும். ஆல்ட்ரேஷனு மாற்றி அமைக்கிறது, சில விஷயங்களை வந்து புதுசாக வாங்குறது, செய்கிறது. நிறைய பேருக்கு பாருங்களேன், இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியடில் இந்த மாதத்தில் பல நாள் கனவுங்க. எனக்கு வீட்டில் சண்டை போட்டுகிட்டே இருந்தேன், என்னோட நகை அடகுல இருக்குது, திருப்பி தரீங்களா, முடியுமா முடியாது. நிறைய பேருக்கு நகைகள்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், திருப்பி வச்சிருக்க நகையெல்லாம் மீட்டி எடுக்கக்கூடிய காலம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வண்டி வாகன போக்குவரத்தில் போயிட்டு வரும்போது கவனமாக போயிட்டு வாங்க. யாரு கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிருங்க. அனாவசியமான வார்த்தைகளை தேவையில்லாத நபர்களோட நீங்கள் பயணிக்கும் போது இது கூடா நட்புன்னு ஒரு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துரும். அவர் அவமானத்தையும் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமங்க, இந்த வட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நம்ம இவ்வளோ பேர் குருவினுடைய பார்வை கேது இருந்தால் கூட உங்களுக்கு தடைகள் தாங்க. என்னன்னா கேது வந்து தடைகள் அப்படிங்கிறப்போ பெரிய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் பண்ணி யோசிச்சு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை. எப்பவுமே கேது வந்து சுருக்கம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தடையை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.